இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குருத்துவத்தை ஏற்படுத்திய நாளை நினைவு கூறவும், உண்மையான பணிவாழ்வில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான முன்மாதிரியாகவும் இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக நமது வாழ்வுக்கான பாடங்களை கற்பிக்கின்றார். பணிவிடை புரியக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே சமயம் நம்மையே அடுத்தவருக்காக அர்ப்பணிக்கக்கூடிய தியாக உள்ளத்துடன் நாம் வளர வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை வழியாகவும் இயேசுவின் செயல்கள் வழியாகவும் இதயத்தில் இருத்திக் கொள்ள நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். அவர் தான் இறக்கப் போவதை முன்னறிவிக்கும் வண்ணமாக தன் வாழ்வு மூலம் தன்னுடைய சீடர்களின் வாழ்வு நெறிபட வழிகாட்டினார். இந்த இயேசுவை பின்பற்றுகிற நாம் அத்துணை பேருமே நமது வாழ்வில் இந்த இயேசுவைப் போலவே பணிவிடை புரிய வந்தவர்கள் நாம் என்பதை மனதில் இருத்தி நல்ல பணிகளை முன்னெடுக்கவும் இறைவனுக்கு உகந்தவர்களாக இன்றும் என்றும் வாழவும் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.